வணக்கம் நண்பர்களே, கார்த்தி சௌந்தர் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு கண்ணாடி திரைகள், அத்தியாயம் 6. ரூபா கேட்ட கேள்வியில் ஸ்ரீதர் ஸ்தம்பித்து எழ அவள் தனது கேள்வி சரியாக வேலை செய்கிறது என்ற வெற்றி புன்னகை சுமந்தபடி அவன் அருகே ஒய்யாரமாக கால் மேல் கால் போட்டு அமர்ந்து அதிர்ச்சியோடு நின்று கொண்டிருந்தவனை அசட்டையாக பார்க்க, நீ என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா என்றான். நீங்க தான் வாழணும், கல்யாணம் பண்ணணும்னு சொன்னீங்க என்று அவள் இன்னும் எகத்தாளமாக பதில் சொல்ல ஒரு பெருமூச்சை விட்டவன், சரி எந்திரி, பெட்ரூம் போலாம் என்று சட்டையின் முதல் பொத்தானை இடது கையால் அவிழ்த்தபடி அவளது வலது கையை நீட்ட அவனை மிரண்டு போய் பார்த்தாள். என்ன முழிக்கிற, நீதானே கூப்பிட்ட, அப்புறம் என்ன என்று அவள் தனக்கு கரம் நீட்டாததால் குனிந்து அவள் கரத்தை பிடித்திழுக்க வேகமாய் அவனிடமிருந்து உருவி கொண்டாள். அட என்னம்மா தயங்குற, நீதானே சொன்ன, நான் இவ்வளவு நேரம் நல்லவனாதான் இருந்தேன், நீதானே வம்படியா என்ன சூடேத்தி விட்ட, வா போலாம் என்று அவள் கரத்தை மறுபடியும் இழுக்க அவள் வலுக்கட்டாயமாக அவனை தன்னிடமிருந்து தள்ளிவிட்டாள். அங்க வேண்டாமா, சரி வா, இங்கே சோஃபா வசதியா தான் இருக்கு என்று அவள் முகத்தை பற்றி இதழ் நோக்கி குனிய அவசரமாய் அவனை தள்ளிவிட்டதில் சோஃபாவிலிருந்து கீழே விழுந்தவன் மெலிதாக சிரித்தான். என்னடி இது, வெக்கம் மென்மையா இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன், உன் வெக்கம்லாம் அதிரடியா இருக்கு என்று கைகளை தூசு தட்டி எழுந்து அவளை உரசியபடி அமர அவனிடமிருந்து அவசரமாய் நகர்ந்தமர்ந்தவள், தயவு செஞ்சு வெளியே போங்க பிளீஸ் என்றாள். எதுக்கு, நீ தானே கூப்பிட்ட, இப்ப நீ வேணாம்னு சொன்னாலும் எனக்கு வேணும், ஒழுங்கு மரியாதையா வா என்று அவளை பிடிக்கப் போக அவனிடமிருந்து விலகி கிச்சனுள் ஓட அவளை துரத்தி கிச்சனுள் நுழைந்து அவளை அணை கட்டியிருந்தார். கண்களில் எல்லாம் கலவரத்துடன் அவனை பார்க்க அதில் சிரித்தவன் அவளது துப்பட்டாவை தொடப்போக வேகமாய் தனது கரங்களை கொண்டு உடையை பிடித்துக் கொண்டாள். இப்போ உன் கண்ணுல ஒண்ணு தெரியுது பாத்தியா? பயமோ பதட்டமோ இல்ல இல்ல, இன்னும் வார்த்தையில விவரிக்க முடியாத ஏதோ ஒண்ணு, அதுதான் நிஜம். செக்ஸ் பெரிய விஷயமாடி, வாழ்க்கையில அது ஒரு பகுதி, அவ்வளவுதான். உன் கூட தான் வாழணும்னு சொன்னேன், உன் உடம்போட வாழணும்னு சொல்லல என்று நிமிர்ந்தவன் அவள் முன்னே நெஞ்சின் குறுக்கே கையை கட்டி கொண்டு நிற்க ரூபா அதற்கு மேல் எதுவும் பேசவில்லை. கூடலில் ஆடை விலக்குவதா கடினம்? வெளியால் தொட்டு சுவாசம் உணர்ந்து வெட்கம் துடைத்து அச்சம் குறைத்து நாணம் விலக்கி செல்ல இம்சையாய் தொடர்ந்து சின்ன சினுங்கலாய் படர்ந்து ஆளுகிறாள் என்று தெரியாமலே அவளை ஆளச் செய்து ஆண்மையின் மென்மை உணர்த்துவதல்லவா கடினம்?
ரூபாவின் எண்ணம் தான் பழிக்கவில்லையே, அவள் எப்படி பேசுவாள்? இப்படி ஒரு கேள்வி கேட்டாள், நீ எல்லாம் ஒரு பொண்ணா என்று திட்டுவிட்டு வெளியே செல்வான். இல்லை என்றால் தன்னை உடலால் அறிந்த பின் விட்டுவிடுவான் என்று நினைத்திருக்க அவன்தான் இரண்டையுமே செய்யவில்லையே, இவனை எப்படி தன்னிடமிருந்து விலக்குவது என்று சோர்ந்து போனாள். ஸ்ரீதரு இன்னும் அவளை முறைத்துக் கொண்டிருக்க ரூபாவின் அலைபேசி சத்தத்தில் அவனை ஒருமுறை ஏறிட்டு பார்த்துவிட்டு அவனிடமிருந்து விலகிச் சென்று அழைப்பை எடுக்க அர்ப்பணா தான் அழைத்திருந்தாள். ஹலோ என்ற அழைப்பை எடுக்க, ஹலோ ரூபா, நான் பத்திரமா வந்துட்டேன். சரிடி, ரொம்ப கோவப்பட்டாங்களா என்ற கேள்விக்கு அர்ப்பணா விரக்தியாக சிரித்தாள். என்னாச்சு அர்ப்பணா என்று கேட்க அவள் பதில் ஏதும் சொல்லவில்லை. இதெல்லாம் எதிர்பார்த்தது தானே, ஆனா பாரு இப்ப கூட நான் நினைச்சது நடக்கல, அந்த வருத்தம் தான் அதிகமா இருக்கு. உனக்கு பைத்தியமா பிடிச்சிருக்கு, நீ அப்படி பண்ணிருந்தா கண்டிப்பா உன்னை அகத்திய மன்னிச்சிருக்க மாட்டாரு. நீ இன்னும் அதே நினைப்புலதான் இருக்கியா? தெரியலடி, என் மனசு உனக்கு புரியுதா இல்லையா? நான் நினைக்கிறது தப்பா? ஆனா அகத்திய என்ன நினைப்பாருன்னு யோசிக்கிறது தான் முக்கியம். நீ அவர்கிட்ட கேட்டு அவர் ஓகே சொன்னா பண்ணிக்கோ. அவர் ஓகே சொல்லுவாருன்னு நினைக்கிறியா? அவருக்கே தெரியக்கூடாதுன்னு தான் நான் நினைச்சேன். எப்படி கண்டுபிடிச்சாருன்னு தெரியல. சரி விடு, என் விதி இப்படித்தானா என்ன பண்ண முடியும்? நீ மனசு விட்டு பேசினாலே சரியாகும், அதுக்கு முயற்சி பண்ணு. மனோவ மனசுல நினைச்சுக்கோ. நீ பண்ற தப்பால மனோவோட வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிடாத. பாக்குறேன். நீ பத்திரமா வீட்டுக்கு போயிட்டியா? அவர் பேர் என்ன? ஸ்ரீதர். அவர் கூட வந்தியா என்றதும் ரூபா அவனை பார்த்துவிட்டு மறுபுறம் திரும்ப, என்னடி அமைதியா இருக்கிற என்று அர்ப்பணா மறுபடியும் கேட்டாள். அதெல்லாம் காலையிலேயே வந்துட்டேன், ஆபீஸ் போக பிடிக்கல, அதான் வீட்லயே இருந்துட்டேன். அந்த அண்ணா உன் லவ்வர்னு சொன்னாங்க, ஓகே சொல்லிட்டியா? லூசு மாதிரி உளறாத, எனக்கு எரிச்சல் வருது இருக்கிற பிரச்சனையில என்று அவள் கோபப்பட, இதுவரை அவளது பேச்சை அமைதியாக அவளுக்கு பின்னின்று கேட்டுக்கொண்டிருந்த ஸ்ரீதர் அவளிடமிருந்த அலைபேசியை வாங்கி, ஹலோ சிஸ்டர், நான் ஸ்ரீதர் தான் பேசுறேன் என்று சொல்ல ரூபா அவனிடம், கொடுங்க கொடுங்க போன என்று எட்டி பிடித்து வாங்க முயற்சி செய்ய அவன் உயரத்திற்கு அவளால் அதை பிடிக்க முடியவில்லை. இங்கே ஸ்ரீதர் குரலை கேட்ட அர்ப்பணா ஆச்சரியத்தில், ஹலோ, யாரு, ஸ்ரீதரா என்று கத்திக் கொண்டிருக்க அவளால் எந்த பதிலையும் கேட்க முடியவில்லை. ஒரு வழியாக லவுட் ஸ்பீக்கர் வைத்து மேலே தூக்கி பிடிக்க ரூபா அவன் கையை பிடித்து தொத்திக் கொண்டிருந்தாள். ஸ்ரீதரேதான், சொல்லுங்க சிஸ்டர் என்று அவன் சத்தமாக பேச, அது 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 என்று அர்ப்பணா தயங்க, சொல்லுங்க, என்னை பத்தி தானே விசாரிக்கிறீங்க, அதான் நானே பேசுறேனே, நான் ரூபா வீட்டுல தான் இருக்கேன் என்று கத்தி சொல்ல, ஆ என்ற தொனியில் அர்ப்பணா யோசிக்க, இப்பதான் வந்தாங்க, அவங்கள அனுப்பிட்டு உனக்கு கூப்பிடுறேன் என்று அவசரமாய் அலைபேசியை அவனிடமிருந்து பறிக்க போக, பொய் சொல்ற சிஸ்டர், கால்ல இருந்து இங்கதான் இருக்கேன் என்று அவனது கூச்சலில், ஆ என்ன என்று சத்தமாகவே அதிர்ந்தாள் அர்ப்பணா. கடவுளே என்று ரூபா அவனை கோபமாக தள்ளிவிட சோபாவில் விழுந்தவன், சொல்லுங்க சிஸ்டர், நான் இங்கதான் இருக்கேன், இந்த ராட்சசி கிட்ட காலையில இருந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கேன், ஆனா அவன் லவ் அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறா என்று அவன் சிரிக்க, அவ உங்களை விரும்புறா எனக்கு தெரியும் என்று அர்ப்பணா சொல்ல, வாயை மூடுடி என்று ரூபா கீச்சு குரலில் கத்தினாள். காதுக்குள்ள கத்தாதடி என்று சொல்லியவன் அலைபேசியில், அதான் எனக்கே தெரியுமே, ஆனா ஏன் அதை ஒத்துக்க மாட்டேங்கிறா, அதான் எனக்கும் தெரியணும், அதுக்கு தான் கால்ல இருந்து கெஞ்சிட்டு இருக்கேன். அவளே நேரம் வரும்போது சொல்லுவா, நான் இப்ப வைக்கிறேன், கூடிய சீக்கிரம் ரெண்டு பேரும் ஜோடியா எங்க வீட்டுக்கு வரணும், பாய் ரூபா என்ற அழைப்பை துண்டித்து விட்டாள். வச்சுட்டாங்க, இந்தா உன் போனு என்று நல்ல பிள்ளை போல கொடுக்க அவனை ஏகத்துக்கும் முறைத்தவளை சட்டை செய்யாமல், ரெண்டு பேரும் இன்னும் கூட்டு களமணித்தனம் பண்ணி என்னெல்லாம் பண்ண போறீங்க என்று கேட்டவனை கேள்வியாய் பார்க்க, அதான் இப்ப கேட்டனே நீங்க ரெண்டு பேரும் பேசுனத, அபார்ஷன் பண்ற ஐடியால தான் இன்னும் உன் ஃப்ரெண்ட் இருக்காங்களா, அது தப்புன்னு சொல்லாம பெர்மிஷன் கேட்க சொல்ற, அவங்க ஹஸ்பண்ட் பெர்மிஷன் கொடுத்தாலும் அது தப்பு தான் என்று சொல்ல அவனை விசித்திரமாக பார்த்தாள் ரூபா. என்ன உளறிட்டு இருக்கீங்க? அபார்ஷன் பண்ண போறேன்னு தானே என்கிட்ட நேத்து சொன்ன? ஆமா, ஆனா எனக்குன்னு தானே சொன்னேன், அவளுக்குன்னு சொன்னனா? உனக்கு இல்லைன்னு அங்க பார்த்தப்போ தெரிஞ்சது, அதான் அவங்களுக்காகன்னு கேக்குறேன். அபார்ஷன் தப்பு இல்லையா? ஆமா தப்புதான். அப்புறம் ஏன் பண்றீங்க? யார் பண்ணா? அபார்ஷன் பண்ணோம்னா அதுக்கு அவ பிரெக்னெண்டா இருக்கணுமே. அவங்களுக்கு தான் கல்யாணம் ஆகிடுச்சே, மாசமா இருப்பாங்கன்னு நினைச்சேன். அப்ப எதுக்கு அங்க போனீங்க ரெண்டு பேரும்? அது அவளோட பர்சனல், அதை விடுங்க. உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? எதுக்கு என் ஃப்ரெண்டு கிட்ட அப்படி சொன்னீங்க என்று சீர, நான் சொன்னது இருக்கட்டும், நான் சொன்னதுக்கு அவங்க ஒண்ணு சொன்னாங்க, நீ அதுக்கு எதுவும் சொல்ல மாட்டேங்கிறியே என்றான் நக்கலாக. பிளீஸ், உங்களுக்கு நான் வேணாம், போயிடுங்க. உனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. ஆமா, கண்டுபிடிச்சதுக்கு thanks, கிளம்புங்க. அப்படியே அரைஞ்சனா பாரு என்று கைகளை ஓங்க, அடிங்க, அடிச்சு கொள்ளுங்க, அடிக்கிறதும் அடக்கிறதும் தானே ஆம்பளைங்க பழக்கம் என்று அழுக, நான் விளையாட்டுக்கு தானே கை ஓங்கினேன் என்று யோசித்தவன், யாரோ செஞ்ச தப்புக்காக எல்லாரையும் ஒதுக்காத ரூபா என்றான் அமைதியாக. யாரோ என்ன, நான் தான் தப்பு செஞ்சேன், எனக்கு தான் அறிவில்லை, நான் தான் முட்டாளா அப்படி பண்ணி தொலைச்சேன் என்று முகத்தில் அடித்தபடி அழ, ரூபா என்று அவள் கரங்களை பிடித்து தடுத்தவன், மனசு விட்டு பேசு, எல்லாம் சரியாயிடும்னு உன் ஃப்ரெண்டு கிட்ட சொன்னியே, அதை அவளுக்கு மட்டும் தான் சொல்லுவியா? உனக்கு நீயே சொல்லிக்க மாட்டியா?
நான் திரும்பி பார்க்க விருப்பப்படாத நாட்கள் அது. அப்ப விட்டுரு, அதையே பிடிச்சிட்டு ஏன் தொங்குற? என் கூட சந்தோஷமா வாழலாமே என்று அவள் கரங்களை பிடித்தபடியே கேட்க, என்னால முடியாது, முடியவே முடியாது என்று அழுது கீழே சரிய போனவளை தன்னோடு அணைத்துக் கொண்டான். அவனிடமிருந்து பலவீனமாய் விடுங்க என்று விலகியவள், நீங்க ரொம்ப ஜென்யூன், உங்களை மாதிரி ஆண்களை பாக்குறதெல்லாம் ரொம்ப ரேர். உங்களோட லைஃப் நல்லா இருக்கணும். நான் உடைஞ்சு போன பாத்திரம், என்னை திரும்ப ஒட்ட வச்சு பிரயோஜனப்படுத்த முயற்சி பண்ணாதீங்க என்று அவள் அழுக, ரூபா பிளீஸ் மனசு விட்டு பேசு. நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், உன்னை வேற யாருக்கும் விட்டு கொடுக்கவும் மாட்டேன் என்று அவளிடம் நெருங்க, எனக்கு ஏற்கனவே நிச்சயம் ஆகி எல்லாம் முடிஞ்சு போச்சு என்று அவள் தேம்பி தேம்பி அழ, என்ன சொல்ற ரூபா, புரியல, உனக்கு கல்யாணம் ஆகிருச்சா என்று மறுபடியும் கேட்க, இல்ல, நிச்சயம் நிச்சயம் தானே பண்ணிருக்காங்க, விடு, நான் உங்க வீட்டுல வந்து பேசுறேன். ஐயோ இல்ல என்று தன்னை பற்றி சொல்லத் தொடங்கினாள். அதே சமயம் அர்ப்பணாவும் தன் கடந்த காலத்தை பற்றித்தான் யோசித்துக் கொண்டிருந்தாள்.